நானும் கூட இன்னைக்கு வருவேன், புறப்படுற நேரம் கூட என்னால் வர முடியல. சொல்லிடுவோமா நான் சொல்லி நினைச்சேன் ஐயாட்ட. அந்த அளவுக்கு இருக்குன்னா அங்க ரெண்டு செய்தி வேற கொடுத்துட்டு வந்தேன்னா, அப்போ ஃபுல் ஃபீட்ல இப்படி இறங்கும் போது தெரியாத இடமா எம்பிஏ சர்ச்சில் கொடுத்தேன். அப்போ கால் புரண்டு இது நேற்று வரைக்கும் கட்டு தான் போட்டிருந்தேன். இங்க இன்னும் அந்த வலி அது அதிகமா இருக்கு. காய்ச்சல் வேற காலையில வர முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அந்த வசனம் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் எனக்கு ஆண்டவர் கொடுத்த பெரிய பாக்கியம் இது. எனக்கு நான் ஒரு பாக்கியசாலியாக உங்கள் உங்களுடைய அருமையான முகத்தை, அது விசுவாசிகளை பார்த்தா அதுவும் ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில நிரம்பி ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்கிற ஒரு விசுவாசிக்கு ஈடு என இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அவங்கள பார்த்தா எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்போ எம்பிஏ சர்ச்சில் உபவாச ஜெபத்துல ஆண்டவர் செய்தி கொடுக்கவும் ஆராதனையில வந்து திருவிருந்தங்க. ஐயா ஐயா அவர் பெரிய மூத்த ஊழியர். ஐயா நீங்க மூத்த மூத்த ஊழியர் இருக்கும்போது நான் செய்தி தர மாட்டேன், ஏற்கனவே ஒரு செய்தி கொடுத்துட்டேன், நான் வேணா ஒர்ஷிப் வேணா நடத்துறேன், நீங்க செய்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவரை செய்தி கொடுக்க வச்சோம். அப்போ அவங்க சொன்னாங்க, மாசம் மாசம் ஒரு நாங்கள் ட்ரெயின் டிக்கெட்லாம் அனுப்பிடுறோம் உங்களுக்கு, ரிட்டன் டிக்கெட் முதல்ல அனுப்பிடுறோம், வந்துருங்க. கர்த்தருடைய கிருபையினால ஒரு வாசல் அந்த இடத்துல திறக்கப்பட்டது. ஆராதனை நேரத்துல இப்ப அவங்க இருந்தா சாட்சி சொல்லுவாங்க, அந்நிய பாஷை பெறாதவங்க பெற்றாங்க. அங்க வந்து ரொம்ப ஒரு விடுதலையின் அபிஷேகம் அந்த இடத்துல காணப்பட்டது. நான் உங்களை ஒண்ணும் சொல்லல, ஆனா நீங்க எல்லாரும் அப்படியே ஒவ்வொருத்தரும் முத்து முத்து முத்தா இருக்கீங்க. வந்ததுல இருந்து நான் உங்களை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருவரும் அந்நிய பாஷை பேசுறீங்க. இப்படி வந்து ஒரு சபைனா இப்படித்தான் இருக்கணும். சபைக்கு கொடுக்கப்பட்ட பாஷை அந்நிய பாஷை. ஆண்டவர் தெரியுமா, அந்நிய பாஷை பக்தி விருத்தி, தனக்கே பக்தி விருத்தி உண்டாக சபையின் நடுவுலதான் நம்ம வந்து அவிசுவாசிகள் மத்தியில தான் பேசக்கூடாதே ஒழிய, ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் இருக்கும்போது ஜெபத்துல போராடும் போதே நம்ம அந்நிய பாஷை ஜெபத்தை ஜெபிக்கணும். அந்நிய பாஷை ஜெபம் வந்து ஒரு அணுகுண்டுக்கு, நைட்ரஜன் குண்டுக்கே சமமானது. அது அக்கினி பாஷை. அது என்ன பாஷை? அக்கினி பாஷை. ரோமர் எட்டு இருபத்தி ஆறுல போட்டிருக்குல்ல, உங்களுக்கு தெரியும். இவ அது பிரசங்கம் இல்ல. அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் போது ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நம்ம அறிவு குறைவுள்ளது. ஒன்று கொரிந்தியர் பதிமூணு அதிகாரம் பத்தாவது வசனம் நினைக்கிறேன். நம்முடைய அறிவு குறைவுள்ளது. அவங்க எத்தனை டாக்டர் டிகிரி படிச்சிருக்கட்டும், என்ன வேலை பார்க்கட்டுமே, ஆண்டவர் சொல்லிட்டார் அவர்களுடைய அறிவு குறைவுள்ளது. ஆனபடினால அந்நிய பாஷை பேசும்போது ஆவியானவர் ஏற்றபடி நமக்கு ஜெபிக்க தெரியாது. ஆவியானவர் தான் பெஸ்ட் மாஸ்டர். அவர் ஒருத்தருக்கு தான் தெரியும் இதுக்கு இந்த ஆவியை உடைக்கணும்னா, இந்த காரியத்துக்கு ஜெபிக்கணும்னா இங்க என்ன ஆவி கிரியை செய்யுது, ஒவ்வொன்றுக்கும் ஜெபிக்க அவரால் அவர் தான் அனந்த ஞானம் உள்ளவர். எல்லாருடைய இருதயங்களையும் ஆராய்ந்து, நம்மளால் ஒரு இருதயம், ஆனா அவருக்கு எல்லாருடைய இருதயங்களையும் அப்போ தனக்கே பக்தி விருத்தி உண்டாக முதல்ல நம்ம கட்டி நம்மளுடைய ஆவி மனிதன் கட்டி எழுப்பப்படுகிறார். முதல்ல அந்நிய பாஷை நீங்க வந்து வீட்லயும் பேசுங்க, எனி டைம் பேசுங்கம்மா, இன்னும் சபையினுடைய வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும். அப்போ நம்ம ஆவி மனிதன் உள்ளான மனுஷன் கட்டி எழுப்பப்படும் பொழுது அடுத்து வியாக்கியான வரம் வரும். என்ன வரும்? வியாக்கியான வரும். வியாக்கியான வரம் வரும் பொழுது மத்த பக்கத்துல இருக்கிறவங்களும் வியாக்கியானம் பண்ணலாம். ஆனா ஒரு குறிப்பிட்டவங்களுக்கு தான் கொடுக்கப்பட்ட வரம்னு நினைக்காதீங்க. அன்னை அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தை அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் காணப்பட்டது. ஒரு சிலர் இப்படி எல்லாம் குழப்புறாங்க. ஒரு சிலருக்கு கொடுக்கப்பட்ட வரம் ஆஹ் சும்மா அப்படி பேசக்கூடாது, இது இதுல என்ன இருக்கு இந்த அந்நிய பாஷையில, இது நோ யூஸ், கேட்காதீங்க. அதாவது வந்து அந்நிய பாஷையில பேசும் போது முதல்ல ஆவி மனிதன் கட்டி எழுப்பப்படுகிறான். நம்மளுடைய எப்படி இதுக்கு தீனி போடுதோம், ஒரு நேரம் சாப்பிடாம இருக்க முடியல, கால் குறைக்க வச்சு கூட உடனே பாலை சாப்பிடுதோம், என்னென்னமோ வாங்கி சாப்பிடுதோம். அப்போ ஆவி மனிதன் கட்டி எழுப்பப்படணும். அதுக்கு தான் நமக்கு தேவனுடைய முதல்ல தேவனுடைய வார்த்தை இருக்கு இல்லைங்கள. நம்ம பர்சு தேவனுடைய வார்த்தை மாத்திரம் இருந்தா மாத்திரம் போதாது. என்னுடைய அனுபவத்துல இருந்து பாக்குறேன், ஆவியானுடைய அக்கினி அபிஷேகம், அக்கினி பாசையினால நம்ம எனி டைம் நம்ம சும்மா இருக்கிற நேரமெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கணும். பேச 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 வியாக்கியான வரம் வருமா. அந்த வியாக்கியான வரம் தான் என்னதுவே தீர்க்க தரிசன வரம். இப்போ தீர்க்க அப்போ தீர்க்க தரிசன வரம் வரும் பொழுது சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக. சபை இப்படி இருக்காது, இப்படி இருக்காது. அந்த அப்படிப்பட்ட தீர்க்க தரிசன வரம் வந்துருச்சு, இப்படி இருக்காது. உடனே ஐயா என்ன செய்வாங்க, பெரிய பெரிய இதெல்லாம் ஆண்டவரே அவரை கட்ட ஆரம்பிச்சிருவார், பெரிய பில்டிங் கட்ட எழுப்பி விட்டுருவாரு. இப்படி எல்லாம் இருக்காது. அந்நிய பாஷை பேச போய் தான் ஆவியானவர் இயேசுநாதர் ஒரு யோவான் நான்காம் அதிகாரத்துல இருந்தாரு. அப்போ ஒரு நிமிஷத்துல ஒரு ஒரு பொம்பளைய என்ன பண்ணாரு, ஆதாயம் பண்ணிட்டாரு. உன் புருஷனை கூட்டு வா, அவ கதையெல்லாம் ஏ டு ஜெட் வரைக்கும் தெரிஞ்சிருச்சு. அவ வந்து எதுக்காக வந்தோன்னு கூட நினைக்காம குடத்தை வச்சுட்டு ஒரே ஓட்டமா போய் என் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் அவரு சொன்னாரு. அப்போ தீர்க்க தரிசன வரம் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக கொடுக்கப்பட்ட ஒரு வரம். அது ரெண்டு பேர் மூணு பேர் தான் பேசணும். ஐயாவுக்கு தெரியும், ஐயா வந்து உங்களை நடத்துவாங்க. அது நமக்குள்ளாக அடங்கி தான் இருக்குன்னு இல்லைங்கள. ஆனால் அப்படிப்பட்ட வியாக்கியான வியாக்கியானம் பண்ணும் பொழுது அந்நிய பாஷை வரம் வரும் பொழுதுதான் ஜீவ தண்ணீர் புறப்பட்டு வரும். ஒரு ஜீவ தண்ணீர் தான். ஒரு ஒரு சமாரியா ஸ்திரீ அந்த ஊரையெல்லாம் கொண்டு வரும்படியாக செய்தது. அந்த ஜீவ தண்ணீர் உங்களுக்குள்ள எனக்குள்ள ஜீவ ஊற்று அவர் ஊறிக்கிட்டே தான் இருக்காரு. நம்ம அவரை பயன்படுத்த மாட்டேங்கிறோம். அவரை சரியானபடி இந்த அவங்களுக்கு பயந்துகிட்டு இவங்களுக்கு பயந்துகிட்டு அந்த தலைவர்களுக்கு பயந்து பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை எப்படி நடத்துறாரோ தைரியமா தைரியமா கோழைகளாக இருக்கக்கூடாது இந்த கடைசி நாட்கள்ல. அப்போ அப்போ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகும் பொழுது எல்லாருடைய இருதயங்களும் அந்தரங்க அந்தரங்கத்துல இருக்கிற ஒவ்வொருவருடைய இருதயங்களும், ஏன் நீ இன்ன பாயிண்டோட இன்ன நினை இதை நினைச்சிட்டு நீ இன்ன காரியத்துக்கு இங்க வந்த, நீ இப்படியெல்லாம் நினைச்சிட்டு வந்த அப்படின்னு சொல்லி ஆவியானவர் என்ன செய்வாரு? புட்டு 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 வச்சிருவாரு. அப்போ சபையில தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது அந்த சபை பக்தி விருத்தி அடையும். முதல்ல நம்ம பக்தி விருத்தி அடையணும். ஒண்ணு, அந்நிய பாஷை பேசுகிறவன் தனக்குத்தானே பக்தி விருத்தி உண்டாக பேசிக்கொள்கிறான். வியாக்கியான வரத்தை நம்ம எந்த நேரத்தை செலவிட வேண்டும், அவரோடு கூட எனி டைம் பேசிக்கிட்டே இருங்க. பேசுன பாஷையவே பேசாதீங்க, நவமான பாஷைகள். ஏசாயா சொல்லிட்டாருல்ல, பரியாச உதடுன்னு சொல்லுவாங்க, இருக்கட்டும், ஆண்டவருக்கு புரியும். நமக்கு புரியறதுக்கு நம்ம வியாக்கியான வரத்தை கேட்கும் போது நமக்கு அது புரியும், மற்றவங்களுக்கு புரிய வேண்டிய அவசியம் இல்ல. அது இது பேசி உங்களை பேச விடாம ஆக்குவாங்க. அந்நிய பாஷை என்ன பொழுதனைக்கு என்ன அந்நிய பாஷை பேசுவேன், போகும்போது பேச, வரும்போது பேசுறேன், தெருவுல போகும்போது, நானும் காய்கறி வாங்க போகும்போது என்ன புலம்பிக்கிட்டே போறாருன்னு எனக்கு அப்படியே எனக்கு வந்துருச்சு. என்ன ஆனபடினால அந்நிய பாஷை நம்மளை ஆஹ் நம்முடைய உள்ளான மனுஷனை கட்டி எழுப்புகிறது, வியாக்கியான வரத்தை தருகிறது. தீர்க்க தரிசன வரம் வெளிப்படும் போது இந்த நான் போ அங்க போனேன் நம்பிக்கை மையத்துக்கே, நான் என்ன நோக்கத்தோடு அப்படியே புட்டு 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 எனக்கு முன்னாடி இருந்த ஒரு சிஸ்டரு அப்படியே சொல்லிட்டாங்க, ஐயா சொல்லிட்டாங்க, அம்மா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவா. உடனே அதை கேட்டு நிறைய பேர் என்ன செய்வாங்க, வர ஆரம்பிச்சிருவாங்க. ஆனபடினால நீங்க எல்லாரும் அந்நிய பாஷை பேசுறதை பத்தி எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்னன்னா, நியாயாதிபதிகளின் புஸ்தகம் எடுத்துக்கோங்க. எத்தனை பேரு இன்னைக்கு நான் வருவேன் எனக்கே தெரியாது. அப்போ யா எந்த ஊழியர் வந்தாலும் சரி, உபவாச ஜெபத்துக்கு எங்களுக்கு ஏற்ற செய்தியை தாங்க, எங்களை எங்களை போர்வாள்களாக மாற்றணும். ஒரு செய்தி வந்தா அது என்ன செய்யணும், என்னையும் வெட்டணும், உங்களையும் வெட்டணும். ஆண்டவரே ஒவ்வொரு உபவாச ஜெபத்திலையும் ஆண்டவரே செய்தியின் மூலமாக என்னோடு தாகத்தோடு எத்தனை பேர் வந்தீங்க, எதிர்பார்ப்போடு இன்னைக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வந்த எத்தனை பேர் வந்தீங்க, வந்திருப்பீங்க. அல்லேலூயா. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் வாசிக்க பார்ப்போம்.
செபுலோனும் நப்தலியும் போர்க்களத்து முனையிலே தங்கள் உயிரை எண்ணாமல் மரணத்துக்குத் துணிந்து நின்றார்கள்.
ம் ம் அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப எத்தனை பேருக்கு புரிஞ்சது கொஞ்சம் யோசிச்சு எல்லாரும் சேர்ந்து வாசிக்க பார்ப்போம்.
செபுலோனும் நப்தலியும் போர்க்களத்து முனையிலே தங்கள் உயிரை எண்ணாமல் மரணத்துக்குத் துணிந்து நின்றார்கள்.
ஆ அல்லேலூயா.
அல்லேலூயா.
செபுலோன் நப்தலி போர்க்களத்து முனையிலே தங்கள் உயிரையும் எண்ணாமல் மரணத்துக்கு நல்ல அடிக்கோட்டு அடிக்கோடு போடுங்க, அடிக்கோடு போட்டு படிங்க அதை. நான் இது இந்த அதிகாரத்தை படிச்சுட்டு வந்தேம்மா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே நடந்ததைத்தான் சொல்றேன். ஃபுல் ஃபீட்ல இருந்து இந்த வசனம் வரவும் நிறுத்து நிறுத்து, இது இதை தியானினார் ஆண்டவர், என்ன இத தியானினார். ஒரு உபாச ஜெபத்துக்கு தான், எங்க சர்ச்சு உபாச ஜெபத்துக்கு தான் இதை கொடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
அப்போ அஞ்சு பேர் இருந்தாலும் அந்த பிரசங்கம் தான், ஐநூறு பேர் இருந்தாலும் அந்த பிரசங்கம் தான். எதுக்குன்னா அவர் இருக்காரு. யார் கேட்க ரெண்டு மூணு பேர் வந்துட்டாலே ஆண்டவர் நம்ம மத்தியில வந்திருக்கிறாரு. அவரை நம்ம கனமனும் தூதர்கள் நம்மளை சுற்றி இருக்காங்க. தூதர் சேனைகள் நாம் அதெல்லாம் இந்நேரம் சொல்ல முடியாது. எங்க கலிங்கப்பட்டி கிராமத்திலேயே ஒரு நாள் தரிசனத்துல அணி அணியாவும் தூதர்கள் தான். ஆனா முகம் தெரியல, ரெக்கைகள் ஒயிட் ஒயிட்டாவும் அணி அணியாவும் நின்னு ஏதோ விசுவாசிச்சுக்கிட்டே வராங்க. அந்த தெருவுல தூதர்கள் சேனைகள் அப்படி ரெண்டு மூணு தடவை ஆண்டவருக்கு. நம்ம என்னமோ நினைக்கிறோம், நம்மளை ஏதோ எதுக்காக வச்சிருக்க, நம்ம என்னத்தை ஜெபிச்சு என்னத்தை கண்டோம், இத்தனை வருஷமா ஜெபிச்சு என்ன ஒரு பலனை, இப்படிலாம் நினைக்காதீங்க. அங்க ஆண்டவர் கிரியை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட சொப்பனங்கள் தரிசனங்கள் கொடுத்து தூதர்கள் அணி அணியா வர ரெக்கைகள் ஒயிட் ஒயிட்டா ஒயிட் ஒயிட்டா இருக்குமா, ஒரு நாலஞ்சு இது வரிசை. ஏதோ விசாரிச்சுக்கிட்டே இப்படி தெருவுல இப்படி பேசிக்கிட்டே விசாரிக்கல, இப்படி இருந்து என்னமோ பேசிக்கிட்டே போறாங்க. திடீர்னு ஒரு நாள் கன சொப்பனத்துல அப்போ நம் நீங்க ஜெபிக்கீங்க, நீங்க ஒவ்வொருத்தரும் ஆண்டவர் உங்களை நம்பி உங்களை ரட்சித்து உங்க மேல விலையேறப்பட்ட அபிஷேகத்தை வச்சு ஒவ்வொரு கிராமத்துல இருந்து உங்களை இந்த நம்பிக்கை மையத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்ல. சும்மா விருதாவில கொண்டு வரல, உங்களை குறித்து மேலான நோக்கம், மேலான திட்டம். அவர் நம்மளுடைய தகப்பன். மத்தவங்க நம்மளை ஊழியக்காரங்க மற்ற மற்ற ஜனங்கள் எடை போடுறது போல ஆண்டவர் நம்மளை எடை போட மாட்டாரு. நம்ம என்ன செய்யணும்? தாழ்வு மனப்பான்மை என்ன செய்யணும்? களைந்து போட்டணும். முதல்ல ஆண்டவர் என்ன நோக்கத்தோடு என்னை ரட்சித்தார், என்னை அபிஷேகித்தார்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குள்ள ஆவியானவர் இருந்து நீங்க ஜெபிக்கிற ஜெபம், நீ அந்நிய பாஷையில ஜெபிக்கிற ஜெபம் எல்லாம் வீணாகல. அங்க ஆவியானவர் தேவன் அங்க கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுல பாருங்க பதினெட்டாவது வசனம், செபுலோனும் நப்தலியும். செபுலோன் நப்தலின்னா உங்களுக்கு தெரியுமில்லம்மா?
ரெண்டு பேர்.
ஆமா, அந்த பன்னிரெண்டு யாக்கோபினுடைய பன்னெண்டு பிள்ளைங்க, அதுல ஒரு ரெண்டு ரெண்டு கோத்திரத்தாரை குறித்து குறுக்கி போர்க்களத்து முனையிலே தங்கள் உயிரை எண்ணாமல் மரணத்துக்கு துணிந்து நின்றார்கள் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம்.
யாக்கோபுடைய பிள்ளைகள்.
இது இந்த இது என்ன அதிகாரம் தெரியுமா? நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரத்துல இது வருது. இது வந்து ஒரு பாடல் அதிகாரம், விக்டரி சாங் எழுதிக்கோங்க. இது ஒரு பாடல் அதிகாரம். இது ஐந்தாவது அதிகாரம். இந்த அந்நாளிலே தெபோராலும் அபினோவாமின் குமாரன் பாராக்கும் பாடினதாவது முதல் வசனம் இருக்கு. அவங்க பாடின பாடல் தான் இப்ப நம்ம பதினெட்டாவது வசனம் நம்ம வாஸ்தவம். விக்டரி சாங். எப்ப விக்டரி ஒரு வெற்றியின் பாடல் தொனிக்கும் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பெரிய வெற்றியை நாம் சந்தித்த பின்புதான். யாத்திராகமம் பதினான்குல எல்லாருக்கும் செங்கடலை பற்றி எல்லாருக்கும் யாத்திராகமம் பதினான்குனாலே நடுராத்திரியில யாத்திராகமம் பதினான்கு என்ன இருக்குன்னு கேட்டா சொல்லணும், செங்கடலை. இஸ்ரவேலின் தேவன் செய்த மகத்தான ஒரு காரியம் செங்கடல்னு சொல்லணும் அதை. அப்போ பதினாலு முடிஞ்ச உடனே பதினைந்தாவது அதிகாரத்துல மிரியாம் மற்ற எல்லாரும் என்ன செய்யறாங்க?
பாடிக்கொண்டு
ஆடி ஆடி பாடி கொண்டா வெற்றியை கொண்டாடுகிறார்கள். அது போலதான் இங்க ஒரு வெற்றி. என்ன வெற்றி? நியாயாதிபதிகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்துல ஒரு வெற்றி.
நியாயாதிபதிகள் உங்களுக்கு தெரியும், தேவனாலே ஏற்படுத்தப்பட்டவர்கள், தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டவர்கள், சும்மா மனுஷர் நியமித்தவர்கள் அல்ல. நியாயாதிபதிகள் தேவனுடைய கரத்திலிருந்து வந்தவர்கள், அவருடைய வலது கரத்தின் கரமாக செயல்பட்டவர்கள் தான் நியாயாதிபதிகள். இஸ்ரவேலை நியாயம் தீர்ப்பதற்காக யோசுவா மரித்து விட்டார். யோசுவா இதுக்கு முன்னாடி என்ன என்ன இருக்கு? யோசுவாவின் புத்தகம் இருக்கு. அதான் கரெக்டா நியாயாதிபதிகள் இங்க எழுதியிருக்காரு பாருங்க. யோசுவா மரித்த பிற்பாடு யோசுவாவுக்கு சந்தேகம், தன்னுடைய ஜனங்கள் மீது, நான் செத்துட்டோம்னா நீங்க மறுபடியும் அஸ்தரோத்தையும் அந்த பொல்லாத இந்த ஜனங்கள் உங்களை வழிய போக பண்ணுவாங்க, நீங்க நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம், கர்த்தரையே உணரும்படியாக அப்படி பேசுறாரு யோசுவா. பேசுறாருல்ல. அவர் இருந்த நாட்கள் வரைக்கும், மூப்பர்கள் இருந்த நாட்கள் வரைக்கும் யாரும் தடம் புரளல. எல்லாரும் இஸ்ரவேலின் தேவனை பற்றி அறிவுள்ளவர்களாக, அவர் நம்முடைய முற்பிதாக்களை எப்படியெல்லாம் வழி நடத்தி வந்தார், அவர் எப்படிப்பட்ட மகத்துவம் உள்ள வல்லமையுள்ள தேவன், ஞானமுள்ள தேவன், அங்கிறதெல்லாம் அவங்க அறிந்தவர்களாக அவங்க நல்லா போதிச்சிருந்தாங்க. அந்த ஜனங்கள் ஆஹ் இஸ்ரவேலின் தேவனை குறித்த அறிவுள்ளவர்களாக, ஞானம் உள்ளவர்களாக, மெய் ஞானம் உள்ளவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். யோசுவா மரிச்சு போயிட்டாரு, நியாயாதிபதிகள் மரிச்சு போயிட்டாங்க. மறுபடியும் ஜனங்கள் உங்களுக்கு தான் தெரியும்ல, பழைய குருடி கதவை திறடின்னு போயிட்டாங்க. அப்படி இருக்கு இருக்கிற தலைமுறை வர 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 எதுக்குன்னா ஆண்டுடைய வார்த்தையை சொல்லாததுனால, வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காததுனால, தேவனுடைய வார்த்தை எங்க இல்லையோ அங்க வந்து நம்ம வந்து பின்மாற்றம் அடையக்கூடிய, சோர்ந்து போகக்கூடிய பலவிதமான கட்டங்கள் ஏற்படும். அதுதான் தேவனுடைய வார்த்தைய என்னது ஒரு புழு இப்படி ஆயுது பாருங்க, புழு புழு ஆயிருது பார்த்திருக்கீங்களா ஒரு எறும்புல? அது போல ஒரு நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தே ஒரு விசுவாசி என்ன செய்யணும்? புழு போல வேத வசனத்தை ஆராய்ந்து அது தியானித்து, சும்மா கடமைக்காக நான் முடிச்சிட்டேன், ரெண்டு இடம் முடிச்சிட்டேன் இந்த இந்த வருஷத்துல அப்படிங்கிறதுக்காக படிக்காம, ஆண்டவர் நம்மளுடைய இருதயத்தின் ஆழங்களை அறிந்து அறிந்த தேவன் நம்ம என்ன நோக்கத்தோடு இதை படிக்கிறோம்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆனபடினாலே இந்த வேத வசனங்களை மணிக்கணக்காக வாசிப்பவர்களை தேவனுடைய கண்கள் தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களை பார்க்கும்படி கர்த்தருடைய கண்கள் தேடிக்கொண்டிருக்கிறது. அவர்களை கொண்டுதான் எழுப்புதல்ல, அவர்களை கொண்டுதான் இந்த சாத்தானின் கோட்டைகளை, பலவிதமான அந்தகாரத்தின் வானமண்டல பொல்லாத ஆவிகளின் சேனைகளை எல்லாம் ஆண்டவரே நொறுக்கு நொறுக்கு நொறுக்க போறாரு. அல்லேலூயா. நம்ம மேல உள்ள அபிஷேகம் ஒரு அக்கினி அக்கினி அபிஷேகம் தெரியுமா உங்களுக்கு? அது மாத்திரம் ஒவ்வொரு விசுவாசியும் நம்ம யாருங்கிற ஒரு இது நமக்கு இருக்கணும் பாத்துக்கோங்க. இதுல என்ன பாத்திரம் விக்டரி சாங் உங்களுக்கு சொன்னேன். சொல்லிட்டு நாலாவது அதிகாரத்தை நான் சொன்னேன். நியமிக்கப்பட்டவர்கள் தேவனுடைய இருதயத்தை போல் உள்ளவர்கள், தேவனுடைய சித்தத்தை அப்படியே நூற்றுக்கு நூறு செய்பவர்கள் தான் நியாயாதிபதிகள். அப்படியே இருக்கும்போது நியாயாதிபதிகளின் புத்தகம் வரும் பொழுது முதல் ஒரு நியாயாதிபதி வராரு, அதெல்லாம் இப்ப சொல்ல வேண்டாம். அவர் நாட்கள்ல ஒரு எட்டு வருஷம் ஒரு ராஜா வந்து ஒட்டுக்கு ஒட்டுக்குன்னு ஒடுக்குறான்.
அப்போ அவன் அப்போ அவன் அவனுடைய இருதயம் எப்படி தன்னுடைய ஜனங்கள் ஒடுக்கப்படுவதை நினைச்சு அவன் புலம்பி அழுதுருக்கான். சும்மா எழுப்ப மாட்டாரே, யாரையும் நீ என்னைய எழுப்பலையே, உன்னைய எழுப்பலையே, ஊழியக்காரியா நியாயாதிபதியா? நியாயாதிபதினா ரட்சகன், ரட்சகி. நம்ம எல்லாரும் ரட்சகி தான், சும்மா இல்ல. அதை விட பயங்கரமான ரட்சகிகள் நீங்களாம் அங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம். ஆவியானவர் அப்படியே சொல்லிட்டாரு, போர்க்களத்து முனையில நீங்க முன்னணியில நிக்க நின்று கொண்டிருக்கிறீர்கள். அதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை குறித்து பேசுன்னு சொல்லி எந்த இடத்துக்கு எதை பேசணுமோ அதைத்தான் ஆவியானவரே பேசுவார், பாத்துக்கோங்க. அப்போ நாலாவது அதிகாரத்துல அந்த முதல்ல ஒரு நியாயாதிபதி மோசே நியாயாதிபதியா இருந்தார், அதை விட்டுருங்க. நியாயாதிபதிகளின் புஸ்தகத்துல முதல் நியாயாதிபதி எட்டு வருஷம் ஒரு ராஜாவால ஒடுக்கப்படுதான். அவன் அப்படியே ஏங்குறான், ஆண்டவரே எங்களுடைய இப்படி நம்ம ஜெபிக்கமா இன்னைக்கு, எங்களுடைய எங்களுடைய ஜனங்கள் எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் நீ உதவி செஞ்சீரே, உம்மை நோக்கி கூப்பிட்ட போது சாமுவேல் உம்மை நோக்கி, ஜனங்கள் பாவம் செஞ்சாங்க, ஆனா சாமுவேல் உம்மை நோக்கி, ஒரு சாமுவேல் தான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது நீ இறங்கி நீர்ல அப்படின்னு சொல்லி திறப்பின்ல நின்று ஜெபிக்கக்கூடிய ஒரு நியாயாதிபதி அந்த முதல் நியாயாதிபதி இருந்திருக்கான் ஒருத்தன். உடனே தான் அவனை எழுப்புறாரு கர்த்தரு. அப்புறம் ரெண்டாவது பதினெட்டு வருஷம் இன்னொரு ராஜா வந்து அவன் இறந்துருதான். முதல் நியாயாதிபதி இறந்துருதாமா. ரெண்டாவது நியாயாதிபதி இப்படி எழுப்புனான் தெரியுமா, பதினெட்டு வருஷம் ஒடுக்கு ஒடுக்குன்னு ஒடுக்குறான் ஒரு ராஜா. அதை இன்னொரு நியாயாதிபதி பார்த்துக்கிட்டு இருக்கான். பாரம் உள்ளவனாக தேவனுடைய சமூகத்திலே விழுந்து கிடந்து ஜெபிக்கிறவனாக, தேவனுடைய பிரதிநிதியாக, ஸ்தானாதிபதியாக, ஆண்டவரே ஒரே ஒரு ஒரு வாழ்க்கை அது உமக்காக, எனக்காக ஜீவனை கொடுத்தவருக்கே. இந்த நீங்க சொல்லலாம் ஏமி கார்மைக்கேல் அம்மாவை குறித்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அயர்லாந்து தேசத்தை சேர்ந்த இருபத்தாறு வயசு பொம்பளை, சிங்கிள் பொம்பளை, ஒரு பொம்பளை ஆண்டவருக்காக மிஷினரியாக இந்தியா இந்த ரெண்டு மூணு ரெண்டு நாட்டுல ஊழியம் செஞ்சுட்டு குறுகிய கால ஊழியம் செஞ்சுட்டு இந்தியாவுக்கு வந்தாங்க. இந்தியாவுக்கு வந்து இருபத்தாறு வயசு தாமா. அயர்லாந்து தேசம் அழகிய தேசம், அழகான தேசமாமா. இப்பயும் சொல்றாங்க, போயிட்டு டூரிஸ்ட் போயிட்டு வந்தவங்க சொல்றாங்க, இயற்கை சூழல் மிக்க அவ்வளவு பொருளாதாரத்திலே அவ்வளவு நல்ல ஒரு அயர்லாந்து அந்த தேசம். ஆண்டவருக்கு உடனே ஆண்டவர் பேசின உடனே பெரிய குடும்பத்துல பிறந்த பிள்ளை, வசதியான பிள்ளைதான், ஆண்டவர் பேசிட்டாரு. உடனே அவ முதல்ல அர்ப்பணிச்சா குடும்பத்துல விடுதலை கிடைக்கும். அவங்க விட மாட்டாங்க, இவங்க விட, அந்த கேள்வியே இருக்கக்கூடாது. உன்னுடைய அர்ப்பணிப்பே சரியா இருந்தா எல்லா விலங்கையும் ஆண்டவர் என்ன செய்வாரு, உடைப்பாரு. ஆனா அப்படினால எந்த வேலைக்கும் நம்ம துணிவா போவதற்கு, எந்த இடமா இருந்தாலும் போவதற்கு நாம் ஆயத்தம் உள்ளவர்களாக. என் மாப்பிள்ளை மூலியமா இப்ப தடைகள், என்னமா பலவீனமா இருக்க, ரெண்டு பொண்ணு மாப்பிள்ளையும் இங்கேயே வந்துட்டாங்க. அந்த அச்சம்மா கோயில்னு ஒண்ணு இருக்குல்லம்மா, இதுதான் குலதெய்வமா, அந்த வர்ற வழியில இருக்கு, நான் பார்த்தேன். இதுதான் எங்க எங்க குடும்பத்தினுடைய இது. அந்த பிசாசு மெட்ராஸ்ல இருந்து கல்யாணம் முடிஞ்ச சிரிக்கி சிரிப்பு தான் வரும் இதெல்லாம் கேட்டா. கல்யாணம் முடிஞ்சு முதல் முதல்ல கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே எங்க வராங்க, குலதெய்வத்தை கும்பிட. இந்த இங்க இருக்கிற வரும்போது பார்த்தேன், அப்போ கூப்பிட வந்த வரணும். இங்கே மாத்திரமில்ல, கழுகுமலை எங்கெங்க இருக்கோம், எங்கெங்க எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்கோம். அந்த தம்பி மாத்திரம் ரட்சிக்கப்படல. தம்பி மா மனைவி வந்து அவங்க வந்து விக்கிரகாரத்தில் இருக்காங்க. ஆனால் குணமெல்லாம் நல்ல குணம் தான், ஆனால் ரட்சிக்கப்படல அவங்க. பிள்ளைகள் ரெண்டும், ஒன்று ஆஸ்திரேலியாவில் லண்டனில் செட்டில்டு. அந்த பிள்ளைக்கு தான் க கல்யாணம். அப்போ நம்ம இங்கே வந்தால் நம்ம விருந்து வைக்கணும்லம்மா, நம்ம கடமை இருக்குல்ல, குடும்பத்தில் சாட்சியாக இருக்கணும்லம்மா. அப்புறம் என்ன செய்ய, எப்படி விக்கிரகாராதனையாக இருந்தாலும் அவங்க ரட்சிக்கப்படணும்ல. நம்மளுடைய பார்வை வந்து அப்படி அந்த இதில் தான் நம்ம பார்க்குறோம் அவங்கள. உடனே வந்தாங்க, மறுநாளே வந்துட்டாங்க. நான் ட்ரெயினில் அந்த அந்த இடத்து வந்தே பாரத் ட்ரெயினில் வந்து இறங்கியிருக்கேன். அன்னைக்கு தான் சரியாக கூட ரெஸ்ட் எடுக்கல. மறுநாள் எல்லாரும் வந்து இறங்கிட்டாங்க, நாலு பேர், பொண்ணு மாப்பிள்ளை, எங்கள் தம்பி, தம்பி பொண்டாட்டி. அப்போ எனக்கு எவ்வளோ வே ரெண்டு நாள் இருந்தாங்க. அவங்களுக்கு சமைய அவங்களுக்கு எவ்வளோ வேலை செஞ்சு நான் எவ்வளோ டயர்டாக இருப்பேன். ஒரு நிமிஷத்துல ஐயா சொன்ன உடனே அந்த தொண்டையே கட்டிருச்சு. ஐயா செய்தி கொடுக்க அப்பதான் வாரையா, எனக்கு செய்தி தான். ஒரு சிலர் என்னை பயன்படுத்த மாட்டாங்க. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கண்டுபிடிச்சிருக்கேன். என்ன என் மேல உள்ள அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்படியெல்லாம் இருக்கு. அதான் யூடியூப் ஊழியத்தை இயேசு சொல்கிறாருங்கிற ஊழியத்தை ஆரம்பிச்சிட்டேன் நான். என்ன உடனேவும் ரெண்டு நாளா அப்படி ஒரு பயங்கர வேலை, கால் வலி வேற இது. என் மாப்பிள்ளை விட மாட்டேங்காரு. நான் ஏற்கனவே ஐயா குறிச்சு சொல்லவுமே, ஆண்டவரே இங்கதானே வரும் தடை, வேற எங்கேயும் வராதுல்ல. இயேசுவின் நாமத்தினால நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான், இன்பமான வசனங்களை வசனிப்பவன். அப்போ நான் யாருக்கு அடிமை, இதுல அடிமையா இருக்க கூடாதுல்ல. நான் அவரை மீறி வரல, அவரை ஆண்டவரே சம்மதிக்க வச்சாரு. எம்மா பத்திரமா போமா சொல்லிட்டு அனுப்பி வச்சாரு. அப்படினால இன்னைக்கு வந்தது ஆண்டவருடைய பெரிய கிருபைதான் பார்த்துக்கோங்க. அப்போ இதுல பாருங்க, ரெண்டாவது நியாயாதிபதி பதினெட்டு வருஷம் அவன் ஒடுக்கிறத பார்த்து அவன் கண்ணீர் வடிக்கிறான். இப்படிப்பட்ட கண்கள் நமக்கு இருக்கா? யார் ஐயா பார்க்க வேண்டாம், கர்த்தர் பார்க்காரு உங்க கண்ணீரை. ஆனபடினால எதை செய்தாலும் அவருக்கென்று நம்ம செய்வோம். இப்போ ரோமர் எட்டு இருபத்தி ஏழுல கூட ஒரு வசனம் இருக்கு, இருபத்தாறு. அப்புறம் சொன்னேன், வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறார், பலவீனங்களில் உதவி செய்கிறார். நிறைய பேருக்கு உபாசிக்க முடியல, உங்களுக்கு உபாசிக்க பலன் அவர் தருவாரு. விசுவாசிக்க முடியல சில காரியத்தை. இப்படி நம்மகிட்ட நம்மகிட்ட என்னென்ன அது முடியாது இது முடியாது அப்படி இப்படி நினைக்கிறோமோ, ஆவியானவர் நம்மளுடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்யத்தானே நீங்க இருக்கீங்க அப்படின்னு அந்நிய பாஷை ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் பேசுறவங்கள திருப்தி அடை அடையக்கூடாதுமா. கொஞ்சம் கொஞ்சம் பேசி பாருங்க. முதல்ல வந்து முதல்ல நமக்கே இது என்ன ஒரு திரும்ப இப்படி பேசி எனக்கெல்லாம் அப்படி வந்துச்சு. ஆனா நீங்க பேசி பாருங்க, எத்தனையோ பலவீனங்களை நான் என் வாழ்க்கையில மேற்கொண்டிருக்கேன். அவ்வளவு பலவீனத்தின் மத்தியில் ஐயா சொன்னதுல இருந்து ஒரு அந்நிய பாஷை தான் பேசினேன்.
வர்றதுக்கு வண்டியை ஓட்டிட்டு வர பலன் வேணும்லம்மா. அறுபத்தஞ்சு வயசுமா எனக்கு, இத்தனை சிக்ஸ்டி ஃபைவ். ஆனால் அங்கேயும் நான் தான் ஓடிட்டு இருந்தேன். ரிசீவ் பண்ணணும்ல சந்திரா, நம்ம ஊர்லேருந்து இந்த இந்த ஏரியாவிலேருந்து வைக்க ஒய்ஃபு இந்த நிறைய பேர் வருவாங்கல்ல, பெரிய பெரிய எம்டிகள்லாம் வந்தாங்க. அவ இந்த ஊர் ஊர் இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன், மாரநேரி அஞ்சு ஐடி கம்பெனி வச்சுருக்காங்க. ஐ ஐடி கம்பெனியே நிறைய பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்காங்க. அவங்கெல்லாம் இப்படி முக்கியமான எங்கள் சொந்தக்காரங்க தான். இப்படிப்பட்டவங்களே நீ தான் ரிசீவ் பண்ணணும், நீயும் தங்கச்சியும் தான் அப்படின்னு தம்பி சொல்லிட்டான். அங்கேயும் ஓடி ஓடி சக்கரை தான் சந்திரா காலில் சக்கரை ஒன்று தான் இல்லை எல்லாரும் என்னை சொல்லுவாங்க. அந்த அங்கேயும் அப்ப இவ்வளவு விலனை யார் தராமா?
கர்த்தர்.
அந்நிய பாஷை பேசுனேன்.
ஆ,
இருபத்தாறாவது வசனத்தின்படி இருபத்தி ஏழாவது வசனத்தை போட்டிருக்கு, வீட்டுலயும் வாசித்து பாருங்க. இதுதான் நமக்கு முக்கியம், பாத்துக்கோங்க.
கர்த்தர்.
தேவனுடைய சித்தத்தின்படி அவர் வேண்டுதல் செய்கிறாராம். எப்படி எதை செய்தாலும் தேவனுடைய சித்தத்தின்படி. சில வேளையில நம்ம நம்ம சுய விருப்பம் இது மேலோங்கி நம்மளை மறைச்சிரும், மேலோங்கி நின்றும். அது எப்பேற்பட்ட ஊழியக்காரர்களும் அது தப்பிக்க முடியாது. ஒரு சில நேரங்கள்ல அப்படி அவங்க பலவீனப்பட்டு ஐயோ நான் ஆமா கர்த்தர் பேசாம நான் இதை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அதனால சில நஷ்டங்கள், சில மனத்தாங்கல்கள், போக வேண்டான் இருப்பார், அங்க போயிருப்பாங்க. இப்படியெல்லாம் இப்போ தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவராக அவர் இருக்கிறார். அப்ப அந்நிய பாஷையினுடைய பயன்கள் என்ன, எவ்வளவு பயன் இருக்கு பாத்தீங்களா?
ஆமென்.
தேவனுடைய நீங்க போகணும்னு போஸ்டா நிப்பீங்க ஒரு கல்யாணத்துக்கு, ஆனா நீங்க அந்நிய பாஷை மாத்திரம் வீட்டுல பேசிக்கிட்டே இருங்க, உடனே உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். திடீர்னு ஒரு மாற்றம், இங்க போக வேண்டாம், இருதயத்தை அப்படி ஆண்டவரே திருப்பிடுவார். அப்படியெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில செஞ்சிருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, ரெண்டாவது நியாயாதிபதி, அதனாலதான் அவனை எழுப்பினாரு. பதினெட்டு வருஷம் ஒடுக்கு ஒடுக்குன்னு ஒருத்தன் ஒடுக்குறான். உடனே தான் நியாயாதிபதி அவன் நாற்பது வருடம் நியாயம் ஜனங்களை நியாயம் தீர்க்கிறான். அவனுடைய நாட்களில் தேசம் அமெரிக்கையாக இருந்துச்சு. என்னமா யுத்தம் இல்லாம நல்லா இருந்துச்சு. அந்த ரட்சகர் மூணாவது தான் தெபோராள் ஆண்டவரே எழுப்புறாரு. இந்த தெபோராள் அம்மாவை எழுப்ப காரணம் என்ன? கொஞ்சம் இந்த நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தை நீ தெபோராள் அம்மாவை வச்சுதான் எல்லா பிரசங்கமும் உலகமெல்லாம் பண்றாங்க. ஏன்னு இந்த நியாயாதிபதி அவ்வளவு ஆண்கள் மத்தியில இந்த பொம்பளை. அப்ப அந்த நாட்கள்ல இந்த அம்மா அதிகமான ஆத்தும பாரம் உள்ளவர்களாக காணப்பட்டார்களாம். ஒரு ஒரு ஆராய்ச்சி சொல்லுது, அவங்க உயிரோடு தான் எல்லாம் ஆவிக்குரிய கண்கள்னால நம்ம பார்க்கமா, ஆவிக்குரிய வட்டாரம் எப்படி இருக்கு, இன்றைக்கு சபைகள் எப்படி இருக்கு, ஊழியங்கள் எப்படி இருக்கு. நாங்க நம்பிக்கை மையத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆசைதான், பல தடைகள் இருந்துச்சு, எனக்கு இருந்துச்சு, இங்கேயும் தடைகள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு செய்திங்க உங்க வருவதற்கு ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு நான் உங்க சமூகத்துல நான் வந்திருக்கேன். தெரியுமா உங்களுக்கு? எதுக்குன்னா இது தேவனுடைய வார்த்தை.
ஆமென்.
ஆமா, நீங்க போர்க்களத்து முனையில நின்றுட்டு இருக்கீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தெபோராள் அம்மாவை ஆண்டவர் எழுப்ப காரணம் என்ன? அந்த அம்மா நாட்கள்ல அவன் இருபது வருஷமா ஒடுக்கு ஒடுக்குன்னு ஒடுக்குறான். அதெல்லாம் சிசரா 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 ஒடுக்குறான். ஒடுக்குன உடனே அந்த அம்மா கண்ணீரோடு கவலையோடு எவ்வளவோ ஜெபிச்சாங்க. ஆண்டவருடைய கண்கள் நோக்கி பார்க்கிறது, பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு நம்ம கிராமத்துல. அப்ப நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கணும்? நீங்க எப்படி இருக்கீங்க? அவங்களை இவங்களை பார்க்காதீங்க. பைபிள் என்ன சொல்லுது அதை மாத்திரம் உண்மையான கர்த்தருடைய வார்த்தைக்கு மாத்திரம் செவி கொடுக்கு, செவி கொடுங்க. பெரிய ஊழியர்களா இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் கொடுக்கிற செய்தி தான் ரியல் மெசேஜ். புரியுதா? ஆமா. உடனே ஓ இவ இந்த அம்மா என்ன செய்யறாங்க? இந்த அம்மாவை ஆண்டவர் எழுப்பிடுறாரு. எழுப்பி நியாயாதிபதியா இந்த அம்மா நாற்பது வருஷம் ரெட்டிப்பான ஆசீர்வாதம். இருபது வருஷம் ஒடுக்குனியா, நான் நாற்பது வருஷம் நியாயாதிபதியா இருப்பேன்னு சொல்லி நாற்பது வருஷம் அந்த அம்மா நியாயாதிபதியா இருக்காங்க. இதுக்கு முன்னாடி உள்ள நியாயாதிபதி வந்து எண்பது வருஷம். அவன் தான் நியாயாதிபதிகளே அதிகமான நாட்கள் நியாயாதிபதியா இருந்தது யார் தெரியுமா? நியாயாதிபதிகள் தெபோராள் அம்மாவுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்காரு. ஒரு வீட்டுல போய் வாசித்துக்கோங்க, நேரம் இல்ல. அவர் எண்பது வருஷம் தேசம் அம அமைதியா இருந்தது. அதுபோல இந்த அம்மாவை எழுப்புறாரு ஆண்டவரே, இருபது வருஷம் நீ ஒடுக்குனியா பாருங்க, ஆண்டவர் என்னை நாற்பது வருஷம் என்னைய நியாயாதிபதியா வைப்பாருன்னு சொல்லி விசுவாசத்தோட அந்த அம்மா இருந்து நல்லபடியா. அப்போ ஒரு யுத்தம் வருது, உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அந்த யுத்தத்துக்கு போகும்போது யாரை கூப்பிடணும் யார் கூப்பிடக்கூடாது, சோம்பேறி யாரு, தூங்கு மூஞ்சி யாரு, இவங்களை எல்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு யாருக்கு தெரியும்? தீர்க்கதரிசிக்கு தெரியும். அல்லேலூயா.
ஆமென்.
நாலாவது அதிகாரம் எடுங்க, ஆறாவது வசனம் வாசிங்க. நாலு ஆறு.
அவன் நப்தலியிலுள்ள கேதேசில் இருக்கிற அபினோகாமின் குமாரன் பாராக்கை வரவழைத்து, நீ நப்தலி புத்திரரிலும் செபுலோன் புத்திரரிலும் பதினாயிரம் பேரை கூட்டிக் கொண்டு தாபோர் மலைக்கு போக கடவாய்.
அல்லேலூயா. வெற்றிக்கு, விக்டரிக்கு காரணம் என்ன? ஆவியானவரோடு நடந்தா நம்ம வெற்றி தன்னால வரும். டேக் it ஈஸியா பெற்றுக்கொள்ளலாம். யாருமே கலங்க வேண்டாம். ஒரு பெரிய வெற்றி இந்த இடத்துல, எங்கேயுமே இல்லாத ஒரு எழுப்புதல், எங்கேயுமே இல்லாத ஒரு பெரிய சபை இந்த இடத்துல ஒரு அது வந்து கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் தாமதமாகும். நீங்க உடனே சோர்ந்து போகாதீங்க. அதுக்குத்தான் நான் ஆண்டவர் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனை தேடி கண்டுபிடிச்சது போல வேலை பார்த்தாலும் பரவாயில்லன்னு வேலையில ரிசைன் பண்ணிட்டு இருந்தாலும் ஊழியம் செய்யறாங்க, நான் பார்த்திருக்கேன். இவங்க வேலை செய்யறவங்களை கர்த்தரு எழுப்பி இன்னைக்கு ஆரம்ப நாட்கள்ல கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனபடினால இந்த இடத்துல பெரிய ஆண்டவருடைய சித்தம், பெரிதான நோக்கம், தரிசனம் இருக்கிறதுனால நீங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும். அதுக்குதான் இன்றைக்கு இந்த செய்தியே வருது. தெபோராள் அம்மா என்ன பண்றாங்க? நப்தலி, இவன் பாராக் யார் தெரியுமா? நப்தலி கோத்திரத்தை சேர்ந்தவன். பன்னெண்டு கோத்திரம் இருக்காங்கல்ல, நப்தலி கோத்திரம், நப்தலி கோத்திரத்தை சேர்ந்தவன். அப்ப போ யுத்தத்துக்கும் யார போ இந்த அம்மா செலக்ட் பண்ணுது? பனிரெண்டு கோத்திரம் இருக்குல்லம்மா, அதுல செபுலோன் கோத்திரத்தையும் நப்தலி கோத்திரம் தான் அந்த அம்மா செலக்ட் பண்ணுது. அப்போ அதனுடைய விசேஷித்த தன்மைகள் என்ன? நீங்க இன்னைக்கு எப்படிப்பட்ட கோத்திரமாக இருக்கிறீர்கள்? எப்படிப்பட்ட ஊழியராக, எப்படிப்பட்ட விசுவாசியாக இன்றைக்கு கர்த்தர் காணப்படுகிறீர்கள்?
வெற்றி சும்மா கிடைக்காது. ஆவியானவரோடு உறவாடி அர்ப்பணிப்புள்ள அப்படிப்பட்ட சூழ்நிலையில பதினா ஏ அவன் சோ அவன் கூட சோம்பலா பாராக் கூட என்ன செய்யறாரு? பாராக் தானம்மா? பாராக்கு பாராக் கூட அவரா வரல, எந்த சத்தமும் கிடையாது. இந்த அம்மா தான் போய் என்ன செய்யறாங்க? பாராக்க எழுப்புறாங்க, கூப்பிடுறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இதுக்காக நம்ம பெருமைப்படணும் இல்லைங்களா? ஆனா கொஞ்சம் தாழ்மையா இருக்கணும். ஒரு எஸ்தர் எழும்புறதுக்கு யார் காரணமா இருந்தா புரியுதா? ஆமா, அந்த அவன் எச்சரிச்சா எஸ்தர, எஸ்தர ஏ எலும்பே, எலும்பலைன்னா யூதருக்கு சகாயம் ரட்சிப்பு வேறு வழியா வரையும், பிறகு உன் குளம் வெளியே வெளியே தெரிஞ்சிரும், முதல்ல போறது உன் தலை தான், நீ யூத பொம்பளை அப்படின்னு சொல்லி அவன் எச்சரிச்சான். அதுக்கப்புறம் தான் அந்த வசனத்தை வாசித்து பாருங்க. எச்சரிக்கைக்கு முன்னாடி அந்த அம்மா எழும்பலாம்லம்மா, எழும்ப எழும்பல. அவன் எச்சரிச்ச பிறகுதான் அந்த அம்மா எழும்புது. அப்படிப்பட்ட தெபொராளாக கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்க்கிறார். சும்மா இது எளிதில் சுதந்திரித்துக் கொள்ளலாம். இவர்கள் நமக்கு சீக்கிரத்துல நமக்கு இரையாவார்கள். இவர்களை காத்த நிழல் இவர்களை விட்டு சீக்கிரமாய் அகன்று போக போகுது. எனி டைம் அந்நிய பாஷை கொஞ்சம் உங்க அறிவின்படி ரெண்டு வார்த்தை பேசுங்கம்மா, நாலஞ்சு வார்த்தை உங்க உங்க பாரத்தையெல்லாம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுங்க இல்லைங்களா? ஆனா அடுத்து அந்நிய பாஷையில ஒவ்வொரு ஜபத்துக்கும் அப்படி இப்படி உடால உடால அந்நிய பாஷை ஜபத்துக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒதுக்குங்க. அந்த ஜபம் வந்து ரொம்ப எஃபெக்டிவ்ல ஜெபமாக இருக்கு. என் வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன் பல க எதிர்ப்புகள் சூழ்நிலைகள்லாம் மாறி இருக்கு. இனிமே விட்டுறாதீங்க அந்நிய பாஷை பேச, எனி டைம் பேசுங்க. என்ன புலம்பிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போறாங்க. நம்ம கிறிஸ்துவுக்கே பைத்தியம் தானம்மா. இந்த பைத்தியக்காரன் என்ன பேச போற? இயேசு என்ன சொன்னாங்க? போஜன பிரிய அவன் இவன் போஜன பிரிய மதுவான பிரிய, அவர் என்ன குடிச்சாராமா? அவர் என்னென்னலாம் இல்லாததெல்லாம் பேசுனாங்க. நம்மளே பேசத்தான் பேசுவாங்க. செய்யாத குற்றங்கள் செய்வா என்பார்கள், சொல்லாத பொய் சொல்லா என்பார், எல்லாவற்றையும் சகிக்க கிருபதாரும் பலன் தாரும் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கூட இருக்கு. பாத்துக்கோங்க. அப்போ இந்த அம்மா எழுப்பிட்டாங்க பதினாயிரம் பேரை, ஏய் சிசரா எலும்பே, இந்த ரெண்டு கோத்திரத்தை எடு அப்படின்னு சொல்றாங்க. கூட்டிட்டு பதினாயிரம் பேரை தெரிந்து கொள். அப்போ இதுலயும் பாக்குறோம் அஞ்சாவது அதிகாரத்துல பதினெட்டாவது வருஷத்துல செபுலோனும் நப்தலி. எதுக்காக அந்த அம்மா அந்த ரெண்டு கோத்திரத்தை தெரிந்து கொண்டார்கள்? ஆன்சர் இதுதான். பதினெட்டாவது வசனம் ஐந்து பதினெட்டு நாலு ஆறு. அந்த அம்மா செபுலோன் கோத்திரமும் நப்தலி கோத்திரத்தையும் கோத்திரத்திலையும் பதினாயிரம் பேர் அந்த போருக்கு நீ ரெடி பண்ணுன்னு சொல்றாங்கம்மா. எதுக்காக அது அந்த ரெண்டு பேர் ஸ்பெசிபிக்கா பன்னெண்டு பேரை பத்து பேரை விட்டுட்டு இந்த பத்து பேரை இந்த ரெண்டு பேரை செலக்ட் பண்ணாங்க அந்த அம்மா? அதுக்கு இந்த அம்மா இந்த செபுலோன் நப்தலியுடைய தன்மைகள் பாரு. போர்க்களத்து முனையிலே தங்கள் உயிரையும் எண்ணாம எஸ்தரை போல நான் செத்தாலும்.